இறைவனின் வழிகாட்டுதலில் நம்முடைய வாழ்க்கையை வாழ முயற்சிப்போம். நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம். புனித பெரிய ஆல்பர்ட் ஆயர் மறைவல்லுனர் நினைவு. மறையுரை சிந்தனை. இறுதி நாள் தீர்ப்பு நமக்கு எப்படி இருக்கும் என்ற ஒரு எடுத்துக்காட்டை இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எவர் ஒருவர் தம் உயிரை காத்து கொள்கின்றாரோ அவர் அதை இழப்பார். எவர் ஒருவர் தம் வாழ்வை இழக்கின்றாரோ அவர் அதை காத்து கொள்வார் என்று மொழிந்த இயேசு, இறையாட்சியின் இறுதியில் நம்மை தீர்ப்பிட வரும்பொழுது நம்முடைய நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் கொண்டு நாம் காப்பாற்றப்படுவோம் என்ற உறுதியோடு நாம் வாழ வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே நாம் மீட்பு பெறுவது நிச்சயம். இல்லையெனில் நமது அழிவை நாமே தேடிக்கொள்கின்றோம் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி குறித்து காட்டுகின்றது. எனவே இறைவனின் வழிகாட்டுதலில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ முயற்சிப்போம்.